வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. மோடிக்கு மட்டுமல்ல பாஜகவுக்கும் ஒரு பின்னடைவு அப்படின்னு ஒரு தற்காலிக பின்னடைவுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்தியா கூட்டணிக்குமான ஒரு செய்தியும் இருக்கிறது. தேர்தலில் வெற்றி பெற்று ஒரு மாநிலத்தில் ஆட்சி அமைத்த பிறகு ஒரே மாதத்தில் நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாஜக தோல்வியடைந்திருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? அப்ப மோடியினுடைய செல்வாக்கு அல்லது புதிதாக பதவியேற்றிருக்கக்கூடிய பாஜக அரசினுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது சரிந்திருக்கிறதா? இதை தாண்டி இந்தியா கூட்டணி கட்சிகள் தங்களுக்குள் பிரிந்து கொள்ளாமல் அடித்து கொள்ளாமல் நிற்கும் பொழுது, ஒரே ஒரு வேட்பாளரை உள்ளே நிறுத்தும் பொழுது ஜெயிப்பதற்கான வெற்றி என்பதை இன்னமும் கூட களத்தில் குறைந்தபட்ச செயல் திட்டத்தை எடுத்துக்கொண்டு வேலை செய்ய தொடங்கினால் மோடியை தோற்கடிக்க முடியும் என்கிற ஒரு செய்தியையும் ராஜஸ்தானினுடைய இடைத்தேர்தல் முடிவுகள் சொல்லியிருக்கிறதா? மோடியினுடைய இந்த பின்னடைவு என்பது தற்காலிகமானதா அல்லது அதை தாண்டி மீண்டும் மோடியினுடைய சாமதான பேத தண்டம் நான்கும் சேர்ந்து வர இருக்கிறதா? இடைத்தேர்தலில் பாஜகவின் படுதோல்வி இந்தியா கூட்டணிக்கு சொல்லி இருக்கக்கூடிய பாடம் என்ன என்கிற தலைப்பில் இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் சிறப்பு தொகுப்புல நம்ம பார்க்கலாம். ராஜஸ்தான் மாநிலம் இதற்கு முன்பாக பாஜக ஆட்சியிலிருந்து குறிப்பாக திரு அசோக் கெலாட் அவர்கள் ஆட்சியை பறிகொடுத்திருக்கக்கூடிய மாநிலமாக ராஜஸ்தான் மாநிலம் இருக்கிறது. தோல்விக்கு பலவிதமான காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அதற்குள்ள வந்து காங்கிரஸ் எல்லாரையும் அரவணைக்க தவறியது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதனுடைய அந்த சமயத்தில் அந்த தேர்தல் நடந்தபோது ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டாக இருந்தவர், அதற்கு முன்பாக எம்எல்ஏவாகவும் ஜெயித்திருந்த ஒருவர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மரணம் அடைகிறார், காங்கிரசினுடைய கேண்டிடேட். அந்த காரணமாக அந்த தேர்தல் என்பது தள்ளி வைக்கப்படுகிறது. குறிப்பாக கரன்பூர் அப்படிங்கிறது தான் அந்த தொகுதியினுடைய பெயர். இந்த தொகுதியில் இருந்த அந்த இதற்கு முன்பாக உயிரிழந்தவனுடைய மகன் திரும்பவும் நிற்கிறார், இடைத்தேர்தல் வருகிறது. இதுல நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும். யார் தோற்றது தெரியுமா? பாஜகவினுடைய சிட்டிங் அமைச்சர் தோற்றிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இன்னைக்கும் அவர் அமைச்சராக இருக்கிறாரா? எலெக்ஷன்ல ஜெயிக்காமலேயே அவரை மினிஸ்டராக, மாநிலத்தினுடைய ஒரு அமைச்சராக பாஜக நியமித்திருக்கிறது அப்படின்னா அவருடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ரொம்ப முக்கியமாக ஒரு சிங்கு அவர்களிடையில, சீக்கியர்களிடையில ஒரு பெரும் தலைவராக, பாஜகவினுடைய மூத்த தலைவராக, முக்கிய தலைவராக பார்க்கப்பட்ட ஒருவர் இன்றைக்கு தேர்தலில் தோற்றிருக்கிறார். தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அமைச்சர் தேர்தலில் நின்னதுனால பாஜக அனைத்து விதமான வில்லைய வேலையையும் உள்ள இறக்குனாங்க. ஸ்டேட் மெஷினரி, அதாவது மினிஸ்டருக்கு கீழே தான் எல்லாரும் ரிப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ அத்த ஒட்டுமொத்த மாநிலத்தினுடைய மிஷினரி உள்ளே போய் வேலை செஞ்சும் அவர் தோற்று போய் இருக்கிறார் என்பது தான் ரொம்ப முக்கியமானது. சுரேந்திர பால் சிங் அப்படிங்கிறது தான் அவருடைய பெயர். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ராஜஸ்தானில், குறிப்பாக வடக்கு ராஜஸ்தான், நார்தன் ராஜஸ்தானில் ஒரு பெரிய லீடராக, ஒரு டால் லீடராக பார்க்கப்படுகிறார். அதே போல் பஞ்சாபி பஞ்சாபை ஒட்டி இருக்கக்கூடிய எல்லை பகுதிகள், குறிப்பாக ஃபசில்கா மற்றும் ஸ்ரீ முக்ஸ்தர் சாஹிப் அப்படிங்கிற அந்த மாவட்டங்கள், அந்த பகுதிகளிலும் கூட அவருக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அவர் வந்து ஒரு சீக்கியர் தான். அப்போ அப்படி இருக்கும் பொழுது ஒரு மினிஸ்டர் போட்டியிடுறாரு இடைத்தேர்தலில். நீங்கள் நல்லா கவனிங்க, அவர் எந்த அளவுக்கு அதிகாரம் கொண்டவராக இருந்தால் அல்லது பாஜகவுக்கு நெருக்கமான வட்டங்களில் இருந்திருந்தால் அவர் எலெக்ஷனே நடக்கலை, ஆனால் அவரை மினிஸ்டராக, இன்குமெண்ட் மினிஸ்டராக எடுக்கிறார். இதற்கு முன்பாகவும் அவர் மினிஸ்டராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். Minister of state Surendra Pal Singh ஜனவரி எட்டாம் தேதி ராஜஸ்தானில் நடைபெற்ற தேர்தலில் தோல்வி அடைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் தோற்று போயிருக்கிறார். வெற்றி பெற்றதை யாருன்னு பார்க்கும் பொழுது காங்கிரஸிலிருந்து ருபீந்தர் சிங் கூனர் அப்படிங்கிறவர் தான். இவருடைய தகப்பனார் தான் உயிரிழந்தது. அதாவது குர்மீத் சிங்னு சொல்லக்கூடிய இதற்கு முன்பாக உயிரிழந்தார் இல்லையா, அவர் இறந்ததுனால தான் தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது. ஸோ அந்த வகையில் இவர் அவருடைய மகன் அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பாஜகவுக்கு ஏன்னா நீங்கள் ஒரு மாதம் தான் அது எலெக்ஷன் முடிஞ்சு ஜெயிச்சு நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு மாதம் தான் அது, அதுக்குள்ளேயே உங்களால் ஜெயிக்க முடியல அப்படின்னா அப்போ பாஜகவினுடைய ஆளுமை கேள்விக்கு உள்ளாகும். ஒருவேளை இதுக்கு மோடிஜி போயிருந்தா ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்களா? ஏன்னா எலெக்ஷனில் ஜெயிச்ச பிறகு அப்புறம் ஒரு இடைத்தேர்தலுக்கு எங்கே போகணுன்னுட்டு அவர் போகலங்கிறத பார்க்குறோம். அப்போ இது வந்து புதிதாக வந்திருக்கக்கூடிய அரசின் மீது மக்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையின்மையில் இருக்கிறாங்கிற கேள்வி வருமா? ஏன்னா இதே மாதிரியான ஒரு விஷயம் இங்கே நடக்குது. எங்கே கேரளாவில் திரு உம்மன் சாண்டி அவர்கள் முன்னாள் மூத்த தலைவர், க அங்கே முதல்வராகலாம் இருந்தவர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரிழக்கிறார். அவருடைய மகன் அதற்கு பிறகு நடந்த இடைத்தேர்தலில் பெருவெற்றி பெற்று வருகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஒருவேளை ஒரு தலைவர் இறந்து விட்டார் என்பதனால் மட்டுமே அது சாத்தியமா அப்படின்னா அதை தாண்டியும் கிரவுண்டில் என்ன அளவுக்கு இவர்கள் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள் என்பது ரொம்ப முக்கியம். இப்போ இதில் நம்ம நடந்த சில முக்கியமான சம்பவங்களை பார்க்கலாம். ஜனவரி அஞ்சாம் தேதி எலெக்ஷன். எலெக்ஷன்ல இவர் நிற்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அதற்கு ஆறு நாட்களுக்கு முன்பாக அவரை நான் மினிஸ்டராக அறிவிக்கிறேன்னு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லுகிறார். அப்போ என்ன அர்த்தம்னா மினிஸ்டராகவும் ஆக்கிட்டேன் அப்படின்னா அவருக்கு அந்த மாநிலத்தினுடைய காவல்துறையில இருந்து அத்தனை பேருமே தேர்தல் அதிகாரிகள் உட்பட தேர்தல் அதிகாரிகள் உள்ள இருக்க ஸ்டேட் ஆஃபீஸர்ஸ் தான் வர போறாங்க. அவங்க எல்லாருமே அவருக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம் வரும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போசிஷன் காங்கிரஸ் இதை மிக கடுமையாக எதிர்த்தது. தேர்தல் ஆணையத்திடம் புகாரும் கொடுத்தார்கள். ஏன்னா நீங்க மினிஸ்டரே உள்ள வரும்போது நம்ம இதே வேலை தான் மூன்று மாநில தேர்தல்களிலும் கிட்டத்தட்ட பத்து பேர் வரைக்கும் மத்திய அமைச்சர்களே உள்ள வந்தாங்க. மத்திய அமைச்சர்களோ மத்திய இணை அமைச்சர்களோ இவங்க உள்ள வரும்போது நீங்க ஒரு மாநிலத்தினுடைய டிஜிபி என்பவர் மத்திய அமைச்சருக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வராதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப அப்படி இருக்கும்போது இவங்க சொல்றது தான் அவங்க செய்வாங்க, இவங்களுக்கு ஆதரவாக செயல்படும், தேர்தலில் எல்லா விதமான தகிடு தத்தங்களும் செய்யப்படும்னா செய்யப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதுக்கான பல விஷயங்களையும் முன்வைக்கிறாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது எலெக்ஷனுக்கு ஆறு நாளைக்கு முன்னாடி மினிஸ்டர் ஆக்கி அவருடைய செல்வாக்கு என்னங்கிறத எல்லாருக்கும் புரிய வைக்கிறாங்களாமா. அப்படி புரிய வைக்கிற வேலையும் இவர்கள் செய்தார்கள்.
காங்கிரஸ் எதிர்த்தும் கூட, இன்னும் சொல்ல போனால் அவரை டிஸ்குவாலிஃபையே பண்ணணும், அவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மினிஸ்டராக தேர்தலுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்றதுங்கிறது ஏற்கத்தக்கதல்லன்னு ஒரு பெட்டிஷன் கொடுத்து எலெக்ஷன் கமிஷன் என்ன நடவடிக்கை எடுக்கும் நமக்கு தெரியும். அவர்கள் வாயவே திறக்கவில்லை, இது வரைக்கும் அமைதியாக இருக்கிறார்கள். இதுக்கப்புறமும் திறக்க போறது ஏன்னா அவர் தோத்து போயிட்டார், அவரே மினிஸ்டர் பதவியை ராஜினாமா செய்யக்கூடிய இடத்திற்கு மக்கள் கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இவர் கடந்த காலத்திலும் ஒரு முத மந்திரியாக அமைச்சராக இருந்திருக்கிறார். அவருடைய கேண்டிடேச்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அவர் என்னென்ன துறைகளுக்கு இருந்தார்னா அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங், அதே போல் Indira Gandhi canal and minority affairs, இந்த மூன்று விஷயங்களுக்குமாக அவர் இருந்தார், அறிவிக்கப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இது வந்த வேகத்துக்கு அதாவது எல்லாம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகருகிறது. இவர் உடனடியாக இந்த தகவல் வருகிறது, அவர் தேர்தலில் நிற்கிறார். ஆறு நாள் ஒட்டுமொத்த மாநிலமும் மாநிலத்தினுடைய அத்தனை அரசு யந்திரமும் உள்ள போய் வேலை செய்து அவருக்காக மினிஸ்டரை ஜெயிக்க வைக்கணும்னு பிஜேபிக்காரங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து தெரு உருண்டு புரண்டு வேலை செய்கிறாங்க. புதிய சீஃப் மினிஸ்டர் அதுக்கு இன்னொரு வெற்றியாக போகும்னெல்லாம் வேலை செஞ்சால் தேர்தல் வாக்குப்பதிவு முடிந்து அதற்கான ரிசல்ட்ஸ் வரும் பொழுது அவர் படுதோல்வி அடைந்திருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் டிக்ளேர் ஆகிறது. டிக்ளேர் ஆன பிறகு சத்தம் இல்லாமல் அவர் கையெழுத்து போட்டு நான் பதவியை ராஜினாமா செய்கிறேன், அமைச்சர் பதவியை என்று ராஜினாமா செய்து அதை கொண்டு போய் ஜனாதிபதி மாளிகைக்கு ராஜ்பவனுக்கு கொடுத்துட்டாங்க. ராஜ்பவனும் அதை உடனடியாக ஏற்றுக்கொண்டது. ஏன்னா ஒரு மினிஸ்டருக்காக அப்படின்லாம் திரும்ப பண்ண மாட்டாங்க. சீஃப் மினிஸ்டர் பஜன்லால் சர்மா இதை வந்து ஃபார்வர்ட் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதாவது இதில் வெற்றி பெற்றவர் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வாக்குகள் பெற்றிருந்தார். இவர் வந்து எண்பத்தி மூவாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. நமக்கு அடிப்படையில் நம்மளுடைய அரசமைப்பு சட்டம் அல்லது இந்த எலெக்ஷனுக்கான சட்டம் சொல்லக்கூடியது, ஒருவர் எம்எல்ஏவாகவோ அல்லது எம்பியாகவோ இல்லாமலும் கூட அமைச்சராக பொறுப்பேற்கலாம். எப்போ அப்படின்னா அதற்கு அடுத்த ஆறு மாதங்களுக்குள் அவர் ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று வெற்றி பெற வேண்டும். அப்படி இருக்கும்போது அவர் தொடரலாம். இல்லைன்னா ஆறு மாதத்துக்கு பிறகு அவர்களால் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவர், எம்எல்ஏவாவதற்கான தகுதி இழப்பு செய்யப்பட்ட ஒருவர் கிடையாது, தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவர் அப்படி ஒரு போர்ட்ஃபோலியோஸை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற முன்னுதாரணங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ரொம்ப சமீபத்திய உதாரணம் மமதா பானர்ஜி அவர்கள். சுவேந்து அதிகாரி இந்த பக்கம் போனார், கட்சியிலேருந்து உடச்சிட்டு கட்சியிலேருந்து அவர் அந்த பக்கம் போறாரு, எதிர்த்து நிற்கிறார். மம்தா பானர்ஜி இப்போ முதலமைச்சராக இருக்கிறார் இல்லையா, அவர் தோற்கடிக்கப்பட்டார். நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மமதா பானர்ஜி தோல்வியடைந்தும் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அப்ப எம்எல்ஏவாக இல்லாத ஒருவர் முதல்வராக பொறுப்பேற்று அதற்காக அவர் நிற்க வேண்டும் என்பதற்காக ஒருவர் ராஜினாமா செய்து அந்த வேலைகள் எல்லாம் நடந்தது. ரெண்டாயிரத்தி சொத்து குவிப்பு வழக்கில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு தண்டனை பெற்று குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட ஜெயலலிதா அதற்கு பிறகு போயிட்டு மேலே போய் ரிலீஸ் ஆகிட்டு வந்து ஆர்கே நகரில் திரும்ப இடைத்தேர்தலில் நின்னாங்க இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இதுதான் சட்டம். அதன் அடிப்படையில் அங்கே ஒருத்தர் ரிசைன் பண்ணல, ஏன்னா இது நடக்கவே இல்லைங்கிறதுக்காக இவர் நின்னாரு, நின்று தோற்று போயிட்டாருன்னும் போது அதுக்கான வேலை இல்லை அப்படிங்கிறது வந்துடுது. அப்போசிஷன் பார்ட்டினுக்கான ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்க்கும்போது இரநூறு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட ராஜஸ்தானில் எழுபது எழுபதாக இந்த ஒன்றும் காங்கிரஸ்க்கு சேரும் பொழுது அவர்களுக்கு மொத்தம் எழுபது சீட்டுகளோடு அவர்கள் இருக்கிறார்கள். மக்கள் வந்து பாஜக இப்போ இவங்க தரப்புலேருந்து என்னென்னலாம் சொல்கிறாங்கன்னா, பாஜக வந்து ஒரே வாரத்தில் மக்கள் ஒரு வாரமாக ஒரு மாதத்திலேயே மக்களுக்கு அதிருப்தி வந்துருச்சு அப்படின்லாம் அவங்க பேசுகிறாங்க. குறிப்பாக அசோக் கெலாட் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர்லாம் அப்படி தான் சொல்கிறாரு. நாற்பது ஆண்டுகளாக இந்த மக்களுக்காக புதுச்சேரியிலிருந்து என்னுடைய தந்தைக்காக இது கிடைத்திருக்கிறது அப்படின்னு வெற்றி பெற்றவர் சொல்லுகிறார். அசோக் கெலாட்டை சொல்லும் பொழுது இது வந்து எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நடக்கக்கூடிய நாடாளுமன்ற பொது தேர்தலிலும் கூட மக்கள் இவர்களுக்கு எதிராக வாக்களித்து இவர்களை வீட்டுக்கு அனுப்புவதற்கான வேலைகளை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கிரவுண்ட் என்பது காங்கிரசுக்கு தான் சாதகமாக இருக்கிறது அப்படின்னு அசோக் கெலாட். அப்புறம் அவர் அப்படிதான் பேசணும், பிஜேபிக்கு சாதகமாக இருக்குன்னு பேசுறதுக்கு அவர் ஏன் காங்கிரஸ் தலைவராக இருக்கிறாருங்கிற கேள்வி நமக்கு வரும் இல்லையா? ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்கிறார். இந்த இடத்திலிருந்து தான் நம்ம பார்க்க வேண்டியது. வெறும் பை எலெக்ஷன்ஸை மட்டுமே வச்சு நம்ம இதுதான் கிரவுண்ட் அப்படின்னு முடிவு பண்ணிட முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ அந்த கேள்வியை நம்ம எப்படி டீல் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்த்தோன்னா நமக்கு ஒரு முடிவு வந்துடும். பை எலெக்ஷன்னாலும் கூட பை எலெக்ஷனில் ஆளுங்கட்சி தோற்பது என்பதே ஒரு செய்தி. இது ஒரு பெக்யூலர் கேஸ்னு கூட வச்சுப்போம். ஏன்னா அப்பா இறந்துட்டாரு, மகன் இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு இரக்கத்தில் கூட பரிதாபத்தில் கூட ஓட்டு போட்டிருக்கலாம் என்பதை நம்ம தவிர்க்க முடியாதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டு அதற்கடுத்து இரண்டு மாதங்களுக்குள்ளாக ஏழு இடங்களில் இடைத்தேர்தல் நடக்கிறது. அதில் ஒரு எம்பின்னு நினைக்கிறேன், இது எல்லாம் எம்எல்ஏ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. என்ன தேதிங்கிற பார்த்தரலாம், செப்டம்பர் எட்டாம் தேதி அதற்கான முடிவுகள் அறிவிக்கப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதில் ஏழுல இந்தியா கூட்டணி நாலு சீட்டில் ஜெயிக்குது, பிஜேபி மூணு சீட்டில் தான் ஜெயிக்குது. அதாவது இவர்களை விட ஒரு சீட்டு கூடுதலாக அவர் ஜெயிக்கிறார்கள். அந்த எலெக்ஷனையே அந்த நேரத்தில் இந்தியா கூட்டணி விசஸ் பிஜேபி, இந்தியா கூட்டணி விசஸ் என்டிஏ அப்படிங்கிற லெவலில் தான் அவங்க உள்ளே போனாங்கிறதே பார்க்குறோம். அப்போ மோடியை தோற்கடிக்க முடியாது என்கிற இடம் அங்கே அடிபடுது. நம்ம அதை மட்டும் ஒரு சின்ன ரிவைன் பார்த்துடலாம். ஏழு சீட்டு ஏங்க நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம்னா, உத்தரகண்டில் பாகேஸ்வர் அப்படிங்கிற தொகுதி, அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் கோஷிங்கிற தொகுதி, கேரளாவில் புதுப்பள்ளி, மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் துப்குரி அப்படிங்கிற ஒரு இடம், ஜார்க்கண்டில் தும்ரி அப்படிங்கிற தொகுதி, அதே போல் திரிபுராவில் ரெண்டு தொகுதிகள், பாக்ஸா நகர் அப்புறம் தன்பூர் அப்படிங்கிற தொகுதிகள். ஸோ நமக்கு பார்க்கும் பொழுது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து மா ஐந்து மாநிலங்களில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு தொகுதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கிறது இல்லையா? இது சார்ந்து தான் இப்போ நம்ம பார்க்க வேண்டிய இடம் இருக்கிறது. அப்போ இந்த செவன் சீட்ஸ் அப்படின்றத உள்ளே வரும்போது ஆறு மாநிலங்களில் ஏழு சீட்டு, நான் ஐந்துன்னு சொல்லிட்டேன். இதில் பார்க்கும்போது யார் யாரெல்லாம் ஜெயிச்சா, எங்கெங்கே ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. முதல்ல எதிர்கட்சிகள் எப்படி எப்படிலாம் ஜெயிச்சாங்கிறது பார்த்துருவோம். உத்தரப்பிரதேசத்திலிருந்து நம்ம தொடங்குவோம். உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். அங்கே ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. இடைத்தேர்தல் ஏன் தெரியுமா நடக்குது? சமாஜ்வாதி கட்சியில் வெற்றி பெற்றவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பிஜேபிக்கு தவி விட்டார். பிஜேபிக்கு தவி அவர் அங்கே போயிட்டு அங்கேருந்து வந்து பிஜேபி கேண்டிடேட்டாக நிற்கிறார். அப்போ இவர் ராஜினாமா பண்ணிட்டாரு, ஓடிட்டாரு, போறாரு வராருன்னாலும் கூட யோகி எங்கே ஸ்ட்ரென்த்தாக இருப்பார், மோடிஜிக்கானதாக இருக்கும், அயோத்தியா ராமர் கோயில் திறக்க போகிறார்கள், இதெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்டிருக்கணும்ல. இந்த தாவி போனவர் ஒரு ஒரு மோசமான ஒரு ஜிகில் பாக்ஸ் வேலை வேற நடுவில் பண்ணார். என்னங்கிறத பார்த்துருவோம். இவர் வந்து ஓட்டு கேட்க வராரு. ஓட்டு கேட்க வரும்போது இவர் மேலே கருப்பு மைய வீசிட்டாங்க, இவரை வந்து திட்டமிட்டு தாக்கிட்டாங்க அப்படின்னுட்டு ஒரு தாக்குதல் வீடியோவை அவரே போட்டு அனுதாப ஓட்டுகளை பெறுவதற்கு ட்ரை பண்ணார். அப்புறம் தேடி பிடிச்சி யாருன்னு பார்த்தா அவரே ஆள் செட் பண்ணி, அது பிஜேபியினுடைய ஒர்க் பேட்டர்னு, அவரே ஆள் செட் பண்ணி அவர் மேலே மைய ஊற்ற வச்சு இதை வச்சு நம்ம வந்து என்னங்கிறத வாங்கிடலாம் அப்படின்னு அவர் வந்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி அம்பலப்பட்டு போனார். மாற்றி எலெக்ஷன் வந்துச்சுன்னு அதுக்கு எல்லாம் இறக்கி ஊற்றுனாங்க. சமாஜ்வாதி கட்சி அங்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஒரு எம்எல்ஏ, அதாவது அவங்களுக்கு அவங்க கட்சியோட எம்எல்ஏ தான் ராஜினாமா பண்ணாரு, ஆனால் எதிர்கட்சியில் போய் நின்னும் கூட அவர் தோற்று போனார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு வாக்கு, நாற்பத்தி மூணாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அவர் லீடிங்ல போய் ஜெயிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சமாஜ்வாதி கட்சியினுடைய சுதாகர் சிங் அப்படிங்கிறவர் தான். இதுல தரா தாரா சிங் சௌஹான்ங்கிறவர் அந்த பக்கம் போனவர், அவர் தான் படுதோல்வி அடைந்து விரட்டப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கால்குலேஷன் அண்ட் டெவலப்மெண்ட்டாக இருக்கிறது. உத்தரப்பிரதேஷ் பார்த்துட்டு அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட் மிக முக்கியமான மாநிலம். ஜார்க்கண்ட் எந்த அளவுக்கு முக்கியம்னு இவங்க பார்க்குறாங்க அப்படின்னா, இன்னைக்கு அதனுடைய முதலமைச்சரை அமலாக்கத்துறை கைது செய்வதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு அரசாகவும் அது இருக்கிறது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார்கள். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர், மாநில கட்சி, அவங்களோட காங்கிரஸ் கூட்டணி வகிக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கிறோம். ஹேமந்த் சோரன் இதுவரை ஏழு சம்மன் அமலாக்கத்துறை அனுப்பி அவர் ஆஜராகாத காரணத்தால் அவர் கைது செய்யலாம், எந்நேரமும் கைது செய்யலாம்ங்கிற விஷயம் இருக்கு. அவர் தன்னுடைய மனைவியை அடுத்தது தேர்தலில் நிப்பாட்டுவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக சமீபத்தில் ஒருவர் ராஜினாமா செய்திருக்கிறார் அப்படிங்கிறத கூட செய்திகளில் நம்ம பார்க்க முடியுது. இங்க வந்து கூட்டணி ஆட்சி, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறது, மற்ற இந்தியா கட்சிகள் அங்கே வந்து சில சில கட்சிகளுக்கு ஹோல்டு இல்லை, ஓரளவுக்கு அங்கே நிற்கிற லெவலுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மம்தாக்கெல்லாம் கூட அங்கே ஒரு சின்ன ஹோல்டு இருக்குது. அது அது நூறு ஓட்டுனாலும் அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகணுன்றதுக்காக அவங்க அங்கே நிற்கலை. ஸோ இந்தியா கூட்டணியின் சார்பில் நின்று ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவினுடைய வேட்பாளர், அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விமன் கேண்டிடேட், விமன் ஃபைட்டாக இருந்தது. பேபி தேவி அப்படிங்கிறவங்க ஜெயிக்கிறார்கள். கிட்டத்தட்ட பதினேழாயிரம் வாக்குகள். யசோதா தேவின்னு சொல்லக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி, அது பிஜேபியினுடைய கூட்டணி கட்சி தான், அவங்கள இறக்குறாங்க. ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இங்கே இறங்குது. இப்போ உதாரணத்துக்கு இங்கே நமக்கு டிஎம்கே ஏடிஎம்கே இறங்குற மாதிரி வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு பேருமே பின்னாடி இருந்துடுறாங்க. இவங்க அவங்கள சப்போர்ட், அவங்க இவங்கள சப்போர்ட். பதினேழாயிரம் வாக்கில் வாக்கு வித்தியாசத்தில் யசோதா தேவி என்கிற என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளரை இந்த பக்கம் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் பேபி தேவி ஜெயிச்சு வராங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். மூன்றாவது நாம் பார்க்க வேண்டியது கேரளா. கேரளாவில் மறைந்த மூத்த தலைவர் திரு உம்மன் சாண்டி அவர்களுடைய மகன் சாண்டி உம்மன் அவர்கள், அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளீன் ஸ்வீப்பில் வராரு. லெஃப்ட் ஆளுங்கட்சியாக இருக்கிறவர்கள் அங்கே வெற்றி பெற்று இது வராங்க. முப்பத்தாறாயிரம் வாக்குகளுக்கும் மேலே பெற்று அவர் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை பெறுகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னொரு சீட்டு யார் இந்தியா கூட்டணிக்கு எங்கேருந்து வருது அப்படின்னா மேற்கு வங்கம். தீதி மம்தா பானர்ஜி அவர்கள் பாஜகவிடம் இருந்த அந்த சீட்டை பறித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அங்கிருந்து நமக்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய செய்தி. துப்குரி அங்க அப்படிங்கிற அந்த இடத்துல பிஜேபியிடமிருந்த அந்த சீட்டை பறித்து வெற்றி பெற்று ஒரு எம்எல்ஏவோட mamata banerjee அவர்கள் உள்ளே போயிருக்கிறார்கள். ஸோ அப்போ பிஜேபி ஜெயித்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது திரிபுரால இரண்டு இடங்கள். திரிபுரா கிட்டத்தட்ட அது கம்யூனிஸ்டுகள் கையிலிருந்து பிஜேபிக்கு மாறிய பிறகு முழுக்க முழுக்க அது அவர்களுடைய களமாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கே ரெண்டு தொகுதியிலையுமே அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. போக்சா நகரும் சரி, தன்பூரிலும் சரி. அங்கே ரொம்ப பாப்புலேஷன் ரொம்ப அதிகமாக இல்லாத சிறிய மாநிலங்கள் தான். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் லீடு எடுத்து இவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். ஒன்று உத்தரகாண்ட் புஷ்கர் சிங் தாமி அவர்களுடைய அரசு பாஜக. ஸோ அவங்க அங்கே இது பண்ணி கேண்டிடேட்டை உள்ளே போட்டு எடுத்து ஜெயிக்கிறார்கள். அங்கேயும் ஜெயிக்க முடிகிறது. உத்தரகாண்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வந்து ஒருங்கிணைந்து நிற்கலை. அதில் சில பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக நின்னாங்க அப்படிங்கிறதுனுடைய ஒரு எஃபெக்ட்னால இவர்கள் தோற்று போனார்கள் என்கிற ஒரு குறிப்பும் நமக்கு இருக்கிறது. அப்போ இந்த இடைத்தேர்தல்கள் அங்கே அந்த ஏழு ப்ளஸ் இது ஒன்றுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எட்டு இடைத்தேர்தல்களில் ஐந்தில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது, மூன்றில் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ இது சொல்லக்கூடிய செய்தி என்பது வெளிப்படையாக நம்ம பார்ப்பதை தாண்டி உள்ளுக்குள்ளே உள்ள போனோம்னா இந்தியா கூட்டணி ஒன்றாக ஒருங்கிணைந்து வாக்குகள் சிதறாமல் நிற்பதற்கான வேலைகளில் இறங்குகிற பட்சத்தில் அவர்கள் நிச்சயமாக பாஜகவை வீழ்த்த முடியும் என்கிற செய்தி தான் மிக நிச்சயமாக இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இன்டேக்காக, இன்புட்டாக இருக்கிறது. ஏன்னா மோடிக்கு எதிராக இப்போ மோடியினுடைய வாக்கு வங்கி என்பது முப்பத்தெட்டு சதவீதம் வரைக்கும் இருந்தது. அவர் ஒருவேளை அதிகப்படுத்தி அதை நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் கொண்டு வந்தாலும் நாற்பத்தி மூணு பர்சன்டோட நீங்கள் எதிரில் நீங்கள் ஒன்றை சிறப்பாக கட்டி வாக்குகளை சிதறாமல் ஒருங்கிணைத்தால் நமக்கு நியூமரிக்கல் கால்குலேஷனில் இந்த நாற்பத்தி ரெண்டை வீழ்த்துவதற்கு ஒரு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டரை பர்சன்ட் கூட வரலாம் அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா? இதை நோக்கி தான் இந்தியா கூட்டணி நகர வேண்டும். அப்போ அதற்கு முற்றுமுழுதாக அவர்கள் செய்ய வேண்டியது காமன் கேண்டிடேட் என்கிற மிக முக்கியமான ஒரு தியரி.
எந்த கட்சி அந்த இடத்தில் பலமாக இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த சீட்டை கொடுத்தாங்க போட்டியிடாமல் இருப்பது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. இந்தியா கூட்டணி இதை செய்ய தொடங்குவார்களா? ஏன்னா பலவிதமான நெகோசியேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. mamata banerjee போன்றவர்கள் கூட்டணிக்கே உலை வைக்கக்கூடிய வேலையை இப்போ சமீபத்தில் பார்ப்பதை போல இருக்கிறது. ஆனால் அவங்கள ட்ரிகர் பண்ணுற வேலையை அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸும் செய்கிறது அப்படிங்கிறத நம்ம மறுதளிக்க முடியாது. சில மாநிலங்களை நம்ம எக்ஸெப்ஷனாக விட்டாலும் கூட இங்கே தமிழ்நாட்டில் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எந்த அளவுக்கு போகும், கடந்த முறை காங்கிரஸ் கொடுத்த அதே எண்ணிக்கை சீட்டுகளை கொடுப்பார்களா என்கிற இடத்தில் தாங்கள் வலு குறைந்திருக்கிறோம் என்பதை காங்கிரஸ் உணர்ந்து கொண்டு எந்த இடத்துல யாருக்கான அதிகாரம் அப்படின்னு இந்த சீட்டு பகிர்வுகளில் பிரச்சனை பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு தரப்பினருடைய கோரிக்கையாக இருக்கிறது. அப்போ எதிர்கட்சிகள், அதாவது கூட்டணி கட்சிகள், ஆனால் மாநில கட்சிகளுக்கு பணிந்து போக சொல்கிறீர்களா என்று நமக்கு ஒரு கேள்வி வரலாம். காங்கிரஸ்காரர்களே சொல்லக்கூடியது அல்லது அவங்களுடைய இன்டர்பிரிட்டேஷனும் கூட பல நேரங்களில் காங்கிரஸ் சேர்ந்து நின்ற இடங்கள், அதாவது கட்சிக்குள்ள பிளவு இல்லாமல் ஒன்றாக நின்ற இடங்கள்னு எடுத்துக்கிட்ட இடத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு உதாரணம் நமக்கு ச இங்கே வந்து கர்நாடகாவும் தெலங்கானாவும் நமக்கு இருக்கிறது. பட் உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களே காலவாரி விட்டுக்கிறது அப்படிங்கிறது இடங்கள்ல தான் ராஜஸ்தானும் இங்கே சத்தீஸ்கரும் போயிருக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. இது வந்து ஒன்றுபட்டு நின்ற இடம், கட்சிக்குள்ளேயும் சரி கூட்டணி கட்சிகளோடும் சரி, நம்ம இதை ரெண்டு விதமாகவும் பார்க்கணும். அப்போ அந்த இடத்தில் நோக்கம் முக்கியம், காரியம் முக்கியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்தில் வீரியத்தை வீரியம் முக்கியமா காரியம் முக்கியமா அப்படின்னா காரியம்தான் நின்னீங்க அப்படின்னா பாஜக வீழ்த்த முடியாத சக்தி இல்லை என்பதாக இன்னமும் இருக்கிறது. உங்களுக்கான மிகப்பெரிய சவாலாக வர இருக்கக்கூடிய ராமர் கோயில் திறப்பு அப்படிங்கிறது தான் அமையப்போகிறது. அயோத்தியில் கோவில் திறந்தால் அதற்கு பிறகு நீங்கள் அத்தனை பேரும் அங்கே வரிசை கட்டிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான நிர்பந்தம் ஒவ்வொருவரின் மீதும் எழுப்பப்படும். அதை எதிர்கட்சிகள் எப்படி கையாள போகிறார்கள், எந்த அளவுக்கு தங்களை அந்நியப்படுத்த போகிறார்களா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி. என திரு ராமச்சந்திர குஹா அவர்கள், அவருடைய மிகச்சிறந்த ஆய்வாளர், அவருடைய கருத்து ஒன்று, அதை நம்ம சொன்னோன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு காலத்தில் என்னவாக எல்லா கட்சிகளும் தங்களை சொல்லிக் கொள்வார்கள் என்றால், நாங்கள் தான் சிறந்த மதச்சார்பற்ற கட்சி என்று தங்களை சொல்லிக் கொள்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த இமேஜை, அந்த பிம்பத்தை பெறுவதற்கு பாஜக உட்பட இன்றைக்கு இந்துத்துவா பேசக்கூடிய இதே பாஜக, காங்கிரஸ் போலி செக்யூலரிஸ்ட், ஃபேக் செக்யூலரிஸ்ட், நாங்கள் தான் உண்மையான மதச்சார்பின்மை பேசுகிறோம் என்று பேசியது என்பது ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த அரசியல். இன்றைக்கு நாங்கள் தான் இந்துக்களுக்கான கட்சி, நாங்கள் தான் இந்து மதத்துக்கான காவலர்கள், நாங்கள் தான் இந்து மதத்துக்கான அந்த பாதுகாவலர்களாக இருக்கிறோம், இந்து தர்மத்திற்காக நாங்கள் தான் வாழ்கிறோம் என்று ஒவ்வொரு கட்சியும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான ஒரு சூழல் இன்றைக்கு வந்திருக்கிறது. அது அடிப்படையிலேயே சனாதன எதிர்ப்பு என்று நாங்கள் பே நினைக்கிறோம் அதுதான் அடிப்படை என்று சொல்லக்கூடிய திமுகவாக இருந்தாலும் எங்கள் கட்சியில் தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஹிந்து தான், தொண்ணூத்தெட்டு சதவீதத்துக்கு மேலே ஹிந்து தான் என்று சொல்லக்கூடிய ஒரு நரேட்டிவ் அஜெண்டாவை செட் பண்ணக்கூடிய இடத்தில் வந்து நின்றிருப்பது தான் பாஜகவினுடைய வெற்றியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை எப்படி இவர்கள் உடைக்கப் போகிறார்கள், அதற்கு என்ன மாற்று வைக்கப் போகிறார்கள் என்பதெல்லாம் அப்புறம் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் அதெல்லாம் பிறகு, நீ சித்தாந்த ரீதியாக அதெல்லாம் முதலில் உங்களை நியூமரிக்கலாக ஜெயிப்பதற்கான வேலைகளை நீங்கள் முதலில் நகர்த்துங்கள். அது எப்படி களத்தில் எதிரொலிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த எட்டு இடங்களுக்கான இடைத்தேர்தல் என்பது சொல்லியிருக்கக்கூடிய செய்தியை உள்ளபடியே எதிர்க்கட்சிகள் சரியாக புரிந்து கொள்கிறார்களா அப்படிங்கிறத இன்னும் நமக்கு அவங்க அநேகமாக இன்னும் ஒரு இந்த மாத இறுதிக்குள்ளே நமக்கு தெரிஞ்சிடும். அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ் ஃபர்தராக எப்படி இருக்குங்கிறதையும் நம்ம விரிவாக பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.